அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இயற்கையின் சீற்றத்தை யாராலும் நம்ம தடுத்து நிறுத்த முடியாது. இப்போ தான் கேரளா வயநாட்டில் 3 கிராமம் அழிந்தது. அதையும் நம்மளால் தாங்க முடியவில்லை. அவர்களுக்காக அதிக அதிகம் துவா செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போ திடீரென்று நாகர்கோயில் கடல் சீற்றத்தால் 200 மீட்ரு ஊருக்குள் புகுந்துள்ளது. இங்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. இங்கே இதையெல்லாம் பார்க்கல நமக்கு ஒரு பாடம். நாம் செய்த பாவங்களுக்கு அதிக அதிகமாக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேளுங்கள்.
இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்கலாம்.
இயற்கையின் சீற்றத்திலிருந்து பேராபத்திலிருந்து நம் அனைவரையும் பாதுகாக்கட்டும்.
பிரசாத், வணக்கம். தற்போது இலங்கை கடற்கரையின் நகர் பகுதிகளில் கடல் சீற்றம் ஏற்பட்டிருக்கிறது.
இவ்வுலகிலும் மறுமையிலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்மளை வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ்விடம் மன்றாடி துவா கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தூரத்திற்கு கடல் நீர் புகுந்துள்ளது. இதனால் எந்தவித பாதிப்பு இல்லை. அதற்கு காரணம் ஏற்கனவே தமிழகம் மற்றும் கேரளாவில் இன்று வரை கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும் என 2 நாட்களுக்கு முன்பே தேசிய பெருங்கடல் தகவல் சேவை மையம் மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதையொட்டி 35 கிலோமீட்டர் முதல் 45 கிலோமீட்டர் வேகம் வரை அலை சீற்றமாக காணப்படும் என்பதால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கடற்கரை பகுதிகளுக்கு.